ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோயம்புத்தூரில் இருக்க கவுண்டம்பாளையம் கவுண்டர் மில்ஸ் பாலத்து வழியாக போகும்போது இந்த ரெண்டு பாலத்துலேருந்து பார்த்தா மருதமலை கோயில் தெரியுதுன்னு சொன்னாங்க. நீங்கள் யாராவது இந்த பாலத்து வழியாக போகும்போது மருதமலை கோயிலை இங்கேருந்து பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் பாலத்து மேலே போயிட்டுருக்கேன். நானும் மருதமலை கோயில் தெரியுதான்னு பார்த்துட்டு போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறேன்னா யாரும் ரிஸ்க் எடுத்து பார்த்துட்ருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வழியாக போகும்போது பாருங்கள், தெரிஞ்சால் சொல்லுங்கள். கவுண்டம்பாளையம் பாலத்தை பாதி தாண்டிட்டேன், பார்த்துட்டு தான் இருக்கேன். தூரத்தில் இருக்கனால எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கவுண்டர் மில்ஸ் பாலத்துக்கு வந்துட்டோம். இந்த பாலத்துலேருந்து பார்த்தா மருதமலை கோயில் தெரியுதா என்னென்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பாலத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. இந்த பெரிய பில்டிங் தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தெரியுது பாருங்கள், சின்ன ஒளியாட்டம் தான் மருதமலை கோயில். எனக்கு இந்த இடத்துல தெரிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் யாரும் இது ரிஸ்க் எடுத்துலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில் பார்த்தா தெரிஞ்சால் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.